எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது ஒரு சில பேர் வீடியோவில் என்ன சொல்கிறா அப்படின்னாக்கா, நீங்கள் மந்திரங்கள்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், மந்திரங்கள் சொன்னால் உங்களுக்கு ஒன்றும் நல்லது உடனே நடந்துராது, அதே மாதிரி வெடிகாலம்படி எழுந்துக்கணும்னு அவசியமே இல்லை, அதனால ஒரு நல்லதும் நடக்காது, அதே மாதிரி விளக்கெல்லாம் ரொம்ப ஏற்றணுங்கிறது கிடையாது, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இந்த மாதிரி நல்ல காரியங்களை பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம்னு அடிக்கடி பலிக்க பலிக்க அதை நிறைய பேர் அதை சொல்கிறேன். ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில பேர் நான் மென்ஷன் பண்ணலை. அந்த மாதிரி தயவு பண்ணி சொல்லாதீங்கப்பா. விளக்கு ஏற்றினா அவளோட இஷ்டம், ஏற்றிக்கட்டும், அது உங்களுக்கு தான் மகாபாவம் உண்டு. நல்லது பண்ணுறவாளையும் வந்துட்டு விளக்கேற்றுறவாளை மந்திரம் சொல்கிறவாளையெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்கன்னு தயவு பண்ணி நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா எத்தனையோ தெய்வத்துடைய மந்திரங்களுக்கெல்லாம் எத்தனை பவர் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, அதெல்லாம் சொல்ல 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 தான் அதனுடைய எண்ணிக்கை கூட கூட அதனுடைய பலமும் சக்தியும் தானாக கூடும். இப்போ வந்துட்டு ஒரே ஒரு மந்திரத்தை ஒரு வாட்டி உட்காந்துட்டு நீங்கள் சொல்லிட்டேன்னாக்கா உடனே உனக்கு 5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கையில் கிடைக்கும், ஒரே கூரையை உடச்சுக்கணும் டபக்குன்னு வந்து கையில் விழுந்துரும், அந்த மாதிரி எல்லாம் சொல்லலை. ஜென்ரலாகவே இந்த மந்திரங்கள் நிறையா நம்ம சொன்னால் எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களால் எழுந்திருக்க முடிஞ்சால் தாராளமாக எழுந்துன்னு விளக்கேற்றுங்கோ, நல்லது, வெல் அண்ட் குட். அப்படி முடியலையா, வேலைக்கு போயின்னு இருக்கோமா, நம்மளால் முடியாதுன்னா நம்மளால் எந்த நேரத்தில் முடியுமோ அந்த நேரத்தில், அதாவது ராத்திரி 8 மணிக்கு மேலெல்லாம் விளக்கு ஏற்றப்படாது. அட்லீஸ்ட் ஒரு 7 மணிக்குள்ளேயாவது ஏற்றிடணும். 5:30லேருந்து 6 மணி, 6:30, அட்லீஸ்ட் 7, மேக்ஸிமம் 7 மணிக்குள்ளேயாவது விளக்கேற்றுறது நல்லது. அதே மாதிரி காலங்காத்தால நீங்கள் 6:30க்குள்ளேயாவது விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி அதாவது எங்களால் 3:30 மணிக்கு, 4 மணிக்கு, 4:30 மணிக்கு, 5 மணிக்கு எழுந்திருக்க முடியும் அப்படின்னாக்க தாராளமாக. எங்கள் அக்கா வழக்கம் 3:30 மணி 4 மணிக்கு மேலே தூக்கமே வராது அவளுக்கு. எனக்கு தூங்கவே முடியல, நான் 3:30 மணிக்கெல்லாம் எந்த நான் குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டேன்போ. ஸோ அந்த மாதிரி ஏற்றுறவாளுக்கு பிரச்சனை கிடையாது, அது அவளாக பார்த்துக்கட்டும். அதனால மந்திரங்களுக்கு சக்தி ரொம்ப ஜாஸ்தி, பலம் ஜாஸ்தி. அது வந்துட்டு இல்லைன்னு தயவு பண்ணி சொல்லாதீங்கோ. மந்திரம் சொன்னால் பலன் கிடைக்காது, மந்திரங்கள் சொன்னால் நல்லது நடக்காது. விளக்கு எரிய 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 ஆற்றுல எத்தனை விசேஷம்னு தெரியுமா? விளக்கு எரிஞ்சால் அத்தனை நல்லது. ஈவன் ஒரு பில்டிங் கட்டின்னு இருக்கான்னா, ஒரு கிரகப்பிரவேசம் வீடு கட்டிக்கின்னு இருக்கான்னா 6 மணி இடத்துல வீட்டில் நைட்டில் விளக்கு போடணும்ப்பா, போய் ஏற்றிட்டு வாங்க. கட்டின்னு இருக்கிற வீட்லேயே விளக்கு ஏற்றிட்டு வருவோம். அப்போ ஆற்றுல குடியிருக்கிறவாளுக்கு விளக்கெல்லாம் ஏற்றணுமா வேண்டாமா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது பண்ணியாச்சு, இதெல்லாம் பண்ணாதீங்க, இது பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, இதோ நீங்கள் இது இந்த மந்திரம் சொல்கிறீங்களா, மந்திரம் சொன்னால் உங்களுக்கு என்னமா பணம் கிடைக்கும், உங்களுக்கு யார் கொண்டு வந்து கொடுப்பா, எப்படி கிடைக்கும், தயவு பண்ணி அதெல்லாம் சொல்லவே வேண்டாம்ப்பா. அவங்க முடிஞ்சால் அவள் விளக்கு ஏற்றிக்கட்டும், முடிஞ்சால் எந்த மந்திரம் அவளுக்கு தெரியுமோ அதை சொல்லிக்கட்டும். மந்திரங்கள் நம்ம 4 பேருக்கு நல்ல மந்திரங்களெல்லாம் சொல்லி கொடுத்தா அந்த புண்ணியம் நமக்கும் உண்டு, நமக்கும் நல்லது தான். அவங்களுக்கு இதை சொல்லு சொல்லுன்னு சொல்லி அவள் அதை சொன்னால் அந்த புண்ணியம் நமக்கும் உண்டு. நீங்கள் சொல்லாத சொல்லாதன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் அந்த பாவம் நமக்கு வரும். நல்ல காரியங்களை தடைப்படுத்த வேண்டாம், தயவு பண்ணி நல்ல காரியங்களுக்கு தடை போடாதீங்கோ, அந்த பாவம் கண்டிப்பாக நமக்கு உண்டு.
முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா மந்திரங்களுக்கு அத்தனை சக்தி இருக்குது. எவ்வளோ ஹோமம் பண்ணும் போதெல்லாம் இந்த மந்திரம் பண்ணாமல் சும்மாவே வந்து உட்காந்துட்டு அப்படியே நெருப்பு வளர்த்துட்டு எல்லாரும் போவாளா? அந்தந்த ஹோமத்துக்குரிய மந்திரத்தை சொன்னாதான், எதுக்கு பிராமணால கூட்டு ஹோமம் பண்ண சொல்கிறா? அந்த மந்திரங்களை சொன்னாதான் அந்த இடத்துல அந்த சக்தி அந்த இது உருவாகும். ஏன்னா இப்போ இந்த வீடியோ போடுறவாளே வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணும் பொழுது மந்திரம் சொல்லாமல் சும்மா உட்காந்துருப்பாளா? கண்டிப்பாக அந்தந்த மந்திரங்களை சொல்லத்தான் செய்வா. அந்த வீடு கட்டுறது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சுதர்சன ஹோமம் எல்லாம் பண்ணணும். அவள்கிட்ட எல்லாம் எனக்கு மந்திரங்கள் பிடிக்காது, மந்திரங்கள் வேண்டான்னு சொல்லுவாளா?